போக்குவரத்து காவல்துறை மற்றும் ஆசான் நினைவு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தேசிய மனிதநேய உலகளாவிய அமைதி கூட்டமைப்பு சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பிரச்சார நிகழ்ச்சி நடைபெற்றது. பள்ளிக்கரணை ஜெலட்டிகன்பேட்டையில் உள்ள ஆசான் நினைவு கல்லூரி வளாகத்தில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. இந்த பிரச்சாரத்தில் தாம்பரம் போக்குவரத்து துணை ஆணையர் ஸ்ரீ சாமா சிங் மீனா ஐபிஎஸ் அவர்களின் மேற்பார்வையில் பள்ளிக்கரணை மாவட்ட போக்குவரத்து உதவி ஆணையர் ஆர் சுந்தர் மற்றும் கல்லூரி முதல்வர் டாக்டர் டி எஸ் சாந்தி மற்றும் ambassador doctor S Easter Rajan, police public relationship நிறுவன தலைவர்கள் ஒருங்கிணைப்பில் இந்நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கல்லூரியில் உள்ள மாணவ மாணவிகள் மற்றும் ஊழியர்களுக்கு போக்குவரத்து உதவி ஆணையர் ஆர் சுந்தர் அவர்கள் போக்குவரத்து விதிமுறைகளை எவ்வாறு மதிக்க வேண்டும், தலைக்கவசம் அணியாமல் செல்வதனால் ஏற்படும் விபத்துக்கள் குறித்தும் எடுத்துரைத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அதனைத் தொடர்ந்து கல்லூரியில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளும், அதனைத் தொடர்ந்து விபத்துக்களை தடுக்கும் வகையில் கல்லூரியில் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் வந்து மாணவர்களுக்கு ஐம்பது நபர்களுக்கு இலவசமாக தலைக்கவசம் வழங்கி அதன் விதிமுறைகளையும் அதன் அவசியத்தையும் கல்லூரி மாணவர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. உடனே நிகழ்ச்சியில் ஆசான் கலை கல்லூரி doctor P Rameshkumar, H O D N S S ஒருங்கிணைப்பாளர்கள் அவர்களும் மற்றும் போலீஸ் பப்ளிக் ரிலேஷன்ஷிப் தேசிய தலைவர் டாக்டர் ஜே சரவணன் மற்றும் டாக்டர் ஜி தனசேகரன் மற்றும் தென்சென்னை மாவட்ட தலைவர் டாக்டர் ஜி சரவணன், மேலும் இளைஞரணி மாநில ஒருங்கிணைப்பாளர் ஏ பாஷா மற்றும் தென்சென்னை மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் லட்சுமிகாந்த், தாம்பரம் நகர செயலாளர் கோபி மற்றும் கூடுவாஞ்சேரி செயலாளர் பாலமுருகன், செங்கல்பட்டு மாவட்ட அமைப்பாளர் முனியப்பன் மற்றும் அமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
நம்ம கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க எனக்கு. அங்கேயே கூட இருப்பேன், முடியாதவங்க அப்படியே.
ஆ போடுங்க சார், இறக்கி விடுங்க சார். ஆ ஆ அடுத்து. ஆ next next.
நீங்க சைடுல வந்துருங்க.